அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அயனி சமநிலை பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்கள்ல கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஃபோர். இந்த கொஷினுக்கான ஆன்சரை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். H G two C L டூவின் கரைதிறன் பெருக்கத்திற்கான சமன்பாட்டை எழுதுக. இந்த பாடத்தில் இந்த மாதிரி சில சேர்மங்களோட ஃபார்முலாவை கொடுத்துட்டு அவங்களோட கரைதிறன் பெருக்கத்திற்கான சமன்பாட்டை எழுது அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆனால் இந்த கொஷினுக்கான ஆன்சர் எழுதுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு நம்ம சில ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும். சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். முதல்ல அவங்க கொடுத்துருக்கிற சேர்மம் நீரில் சேர்க்குறப்ப எப்படி பிரிகை அடையுது? பிரிகை அடையுதுன்னா என்ன அர்த்தம்? அயனிகள் உருவாகும். அந்த அயனிகளோட ஃபார்முலா, அதாவது கரெக்டான சார்ஜ் எத்தனை அயனி உருவாகுது அப்படிங்கிறது கரெக்டாக எழுத தெரியணும், பேலன்ஸ் பண்ணணும். அப்புறம் எஸ் அப்படிங்கிற மோலார் கரைத்திறனை அவங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஈக்குவேஷனை பேஸ் பண்ணி கேஎஸ்பிக்கான எக்ஸ்பிரஷன் எழுதி இந்த எஸ் மதிப்புகளை பிரதியிட்டு ஃபைனல் ஆன்சரை கண்டுபிடிக்கணும். நான் சொல்கிறது தான் கொஞ்சம் லாங்காக இருக்கிற மாதிரி இருக்கும், பட் ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு அடிப்படையில் நமக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அந்த அயனிகள் யார், அவங்களோட சார்ஜ் என்ன அப்படிங்கிறத கரெக்டாக நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா மீதியெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த கொஷனில் கொடுத்துருக்கிற சேர்மம் பார்த்திங்கன்னா H G two C L two. இதை திண்மமாக நம்ம எடுத்துக்கிறோம், நீரில் சேர்க்குறோம். அப்போ இது அயனிகளாக பிரிகை அடையும். எப்போவுமே அயனிகளாக பிரிகை அடையுதுன்றதை ஈஸியாக நம்ம எழுதிடலாம். முதல்ல இருக்கிறவரை எழுதிருங்க, அவர் எப்போவுமே நேர அயனி தான். ரெண்டாவது இருக்கிறவரை எழுதிருங்க, அவர் எப்போவுமே எதிர் அயனி தான். இப்போ இங்கே ரெண்டு சிஎல் இருக்கா, அப்போது இங்கே உருவாகிற சிஎல் மைனஸ் அயனிகள் பார்த்திங்கன்னா ரெண்டு சிஎல் மைனஸ் தான். இப்போ இந்த அயனி பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான அயனி, நம்ம அடிக்கடி படிச்சிருக்கோம். சிஎல்ல அதோட சார்ஜு ஒரு மைனஸ் அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த ஹெச்ஜி ப்ளஸ் இருக்குல்ல, இது மெர்க்யூரஸ் அயனி. இது ஹெச்ஜி ப்ளஸ், இதுதான் அயனியோட ஃபார்முலா, இது கரெக்டு தான். ஆனால் இது நிலைப்புத்தன்மையற்ற ஒரு அயனி. அதனால் நிலைப்புத்தன்மை அடையிறதுக்காக இது என்ன பண்ணும், ரெண்டு அயனிகள் ஒன்றா சேர்ந்துக்கும். அப்போது ஹெச்ஜி பாருங்கள் எத்தனை இருக்குது, ரெண்டு இருக்கா, முன்னாடி போடக்கூடாது, கீழே போடணும். எத்தனை ப்ளஸ் இருக்குது, ரெண்டு ப்ளஸ். அப்போ இதுதான் இந்த அயனியோட மெர்க்யூரஸ் அயனியோட ஃபார்முலா, ஹெச்ஜி டூ ப்ளஸ். புரியுதா உங்களுக்கு? ஸோ இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா தான் உங்களால் எழுத முடியும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக மறக்காமல் இந்த அயனி, இந்த சேர்மம் பிரிகை அடையிறப்ப இந்த அயனி தான் உருவாகும், அதுக்கான சார்ஜ் இது இங்கே ஒரு டூ இருக்குது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. எப்போவுமே இதை மாதிரி அயனிகளாக பிரிகை அடையிறதுக்கான சமன்பாடை நீங்கள் எழுதிட்டு கரெக்டாக செக் பண்ணிடலாம். என்னென்னா சார்ஜும் சமமாக இருக்கணும். இப்போ பாருங்கள், இங்கே டூ ப்ளஸ்ஸு, இந்த இங்கே ஒரு இங்கே மைனஸ் இருக்குது, ஆனால் இங்கே ரெண்டு இருக்குது. அப்போ ரெண்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ். இந்த ரெண்டை கணக்கில் எடுத்துக்கக்கூடாது. சப்போஸ் இந்த ரெண்டு முன்னாடி இருந்தால் தான் அதையும் அதையும் பெருக்கி மொத்த சார்ஜுன்னு கணக்கு பண்ணணும். இது கீழே இருக்குது, இது அயனியோட ஃபார்முலா. ஸோ இங்கே ஒரு ரெண்டு ப்ளஸ், இங்கே ஒரு ரெண்டு மைனஸ் ஈக்குவலாக இருக்குது. ஸோ சமன்பாட்டை முதல்ல எழுதிட்டோம். இந்த ஈக்குவேஷன் பேலன்ஸ்டாக இருக்குது. ரெண்டு சிஎல் இங்கேயும் ரெண்டு சிஎல், ஹெச்ஜி டூ இங்கேயும் ஹெச்ஜி டூ. அடுத்தது மோலார் கரைத்திறனை நம்ம எஸ்ன்னு டினோட் பண்ணுறோம். அது எதை பேஸ் பண்ணினா முன்னாடி இருக்கிற நம்பரை பேஸ் பண்ணி. இங்கே ஒன்றுமே இல்லை, ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஒரு எஸ், இதோட மோலார் கரைத்திறன் எஸ்ஸுனா இதுக்கும் எஸ்ஸு தான். இதுக்கு டூ முன்னாடி இருக்கா, அதனால டூ எஸ் மறந்துடக்கூடாது, இந்த டூவை சேர்த்துக்கணும். இப்போது ஹெச்ஜி டூ சிஎல் டூவோட கேஎஸ்பிக்கான சமன்பாடு எழுதுகிறேன். எப்போவுமே எப்படி எழுதணும்? என்ன அயனிகள் உருவாகுதோ அவங்களோட செறிவு இங்கே முன்னாடி ஏதாவது நம்பர் இருந்துச்சுன்னா அதை பவரில் போடணும். So H G two two plus இந்த அயனியோட செறிவுக்காக ஸ்கொயர் ப்ராக்கெட், முன்னாடி எதுவும் நம்பர் இல்லை. அடுத்தது சிஎல் மைனஸ், முன்னாடி யார் இருக்கா? டூ இருக்கா, அதோட செறிவோட பவராக டூவை போட்டுடணும். புரியுதா? இப்போ இவங்க நீரில் இருக்கிறாங்க, அதனால ஏக்யூ போட்டுருங்க மறக்காமல், எக்வஸ் அப்படின்னு அர்த்தம். ரைட். இப்போ இதோட கரைத்திறன் அந்த எஸ்ஸை வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். This is equal to H G two two ப்ளஸ்க்கு பாருங்கள் ஒரே ஒரு எஸ்ஸு இன்ட்டு, இங்கே முக்கியமாக இன்ட்டு அதை மறந்துடக்கூடாது. சிஎல் மைனஸ் அப்படிங்கிறப்ப டூ எஸ், ஆனால் இதுக்கு ஸ்கொயர் இருக்குது, அதனால டூ போட்டுடுறேன். This is equal to S into இந்த டூ பவர் டூ வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே பொது, அதனால் டூ ஸ்கொயர்டு ஃபோரு, எஸ்ஸோட ஸ்கொயர் எஸ் ஸ்கொயர். இப்போ இதை பெருக்கணும். This is equal to four S cube. K S P is equal to four S cube. இதுதான் ஹெச்ஜி டூ சிஎல் டூவோட கரைத்திறன் பெருக்கத்திற்கான சமன்பாடு. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.